இரண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஆமென். தேவாலயத்துக்கு போனார்கள். எதற்கு? ஜெபிக்க. ஒருவன் பரிசேயன், ஆமென், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே, வேதம் சொல்லுகிறது, நீ தேவாலயத்துக்கு போகும் பொழுது உன் நடைகள், உன்னோட ஜெபங்கள், உன் விண்ணப்பங்கள் எப்படி இருக்க வேண்டும்? தாவீது சொல்கிறார் ஒரு சம்பவத்துல, நான் தேவாலயத்துக்கு போகும் பொழுது கிருபையோடு போவேன். ஹல்லேலூயா. கிருபையோடு போவேன். கிருபை என்ன மக்களே? தகுதி இல்லை எனக்கு, ஒரு வாய்ப்பு இல்லைங்க, பெந்தகோஸ்து அனுபவம் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆனா எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என் குடும்பத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க, என் பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை. ஆனா எனக்கு மாத்திரம் கிருபை இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?